ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். அதமான பேய்பிடி இருக்காது வேண்டும். மரபு பெண் ஆசையை மறக்கவே வேண்டுனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வளர் தலபோங்கு கந்த வேலே சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணி என்று வடலூர் வள்ளல் பெருமானார் சென்னை கந்தக்கோட்டத்திலே அந்த 8 வயதிலே அவர் பள்ளி பாடம் படித்து கொண்டிருந்த பொழுது வாத்தியார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் வேண்டாம் என்று வாத்தியார் சொல்ல, அதை வள்ளல் பெருமானார் வேண்டாம் வேண்டாம் என்றால் வேண்டுவது எதுவோ என்று கேட்டார். அவர் வாத்தியார் மிரண்டு விட்டார். என்னடா இப்படி பேசுகிற, முத நாள் வந்த அன்னைக்கு இப்படி பேசுகிறாரேன்னு சொல்லி மன வருத்தமுட்டார் வாத்தியார். அப்புறம் ராமலிங்கம் எந்திரி, நீ கடவுளிடம் எது வேண்டுவது அப்படின்னு கேட்டதற்கு வள்ளல் பெருமானார் அதைத்தான் அப்போதுதான் இந்த பாடலை படித்தார். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று. அப்படி முருகன் மேலே தணிகாசலம் முருகன் அவருக்கு கண்ணாடியில் காட்சி கொடுத்து வள்ளல் பெருமானாருக்கு அப்படி அற்புத காட்சி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய தைப்பூசம், அந்த தைப்பூச நட்சத்திரம் முருக பக்தர்கள் உலகம் முழுவதும் காவடிகள் எடுத்து பாத யாத்திரையாக பழனி ஆறுபடை முருகனுக்கும் சென்று கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக பாத யாத்திரை பழனி நோக்கி காவடிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த புனித பூச நட்சத்திரத்திலே அந்த பழனி பால தண்டாயுதபாணி தங்கத்தேரிலே பவனி வந்து காட்சி தரக்கூடிய அற்புத காட்சியை காண்பதற்கு உலகமே காத்து கொண்டிருக்கிறது. நாளை 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அந்த தைப்பூசம், அந்த தை மாத பௌர்ணமி, பூரணமான பௌர்ணமியிலே அந்த பூச நட்சத்திரத்திலே முருகன் காட்சி தர இருக்கின்ற அற்புதம். மகராந்தி அந்த மகரத்திலே தை மாதத்திலே பூச நட்சத்திரத்திலே அந்த தங்கரதம் ஏறி வரும் பழனிமலை முருகன் நம்முடைய சிவகங்கை சீமையிலே பரம சிவஞான கிரியன முருகக் கடவுள் அந்த பழனி முருகனைப் போல் பால தண்டாயுத பாணியாக நம்முடைய சிவகங்கை ஆவரங்காடு மாணிக்க வாசகர் தெருவிலே அமைந்திருக்கின்றார். சிவகங்கை நம்ம பஸ் ஸ்டாண்டு பாலத்துக்கு போகிற வழியில் அந்த பாலத்துக்கிட்டேயே இருக்குது அந்த கோயில். பாலத்தில் ஏறுற இடத்துலையே அந்த மாணிக்க வாசகர் தெருவிலே இந்த பரம சிவஞானகிரி அந்த பழனி பால தண்டாயுத அந்த பழனியிலே எப்படி முருகன் காட்சி கொடுக்குறாரோ அற்புதமான காட்சியாக அந்த ஆலயத்திலே ஆண்டுதோறும் நம்முடைய மாரி குருக்கள் மாரி பூசாரி தான் அதை வழி நடத்துகிறாரு ஆவரங்காட்டில். ரொம்ப அற்புதமாக அந்த தைப்பூச திருநாளை சிறப்போடு நாளை தைப்பூசத்தன்று விசேஷ 32 விதமான அபிஷேகங்கள், சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று ஆராதனை நடைபெற்று அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்க இருக்கிறார்கள். நாளை காலை 9 மணிக்கு மேல் அபிஷேகங்கள் தொடங்குகிறது. நம்முடைய பிரத்யேக நம்முடைய மாரி ஆட்டோ மாரி அவர்கள் அற்புதமாக அந்த வராகி அம்மன் பஞ்சமுக வராகி அம்மன் அந்த சாமியார்பட்டி விளக்கில் இருக்கிற அங்கே அற்புதமாக பஞ்சமி அன்று பாடல் பாடக்கூடிய நம்முடைய மாரி பாடல் கச்சேரி மல்லர் தர்மராஜ் அடியேன் ஆறுமுகம் அனைவரும் சேர்ந்து ஒரு இன்னிசை பஜனை பாடல்கள் அற்புதமாக ஒரு 9 மணியிலிருந்து 12 மணி அளவிலே பாட இருக்கிறோம். அனைத்து பக்தகோடி சிவகங்கை வாழ் அனைத்து பக்தகோடி முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், ஏனைய சிவனடியார்கள் அனைவரும் திரளாக நம்முடைய சிவஞானகிரி நம்முடைய அந்த அற்புதமான பால தண்டாயுதபாணி முருகன் உடைய ஆவரங்காட்டிலே மாணிக்கவாசகர் தெருவிலே அமர்ந்திருக்கின்ற முருகன் கோயிலுக்கு அனைவரும் திரளாக நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு காலை 9 மணிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை, தீபாராதனை, அருட்பிரசாத அன்னதானம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைவரும் திரளாக கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா சுப்பிரமணியா சரவண பபாயா, ஆறிரு தடைந்தோள் வாழ்க, ஆறுமுகன் வாழ்க, குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய வங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரலாம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய அனுக்கிரகம் அனைவரும் பரிபூரணமாக பெற்று வாழ தைப்பூச நல்வாழ்த்துக்களோடு அனைவரையும் வருக வருக என ஆவரங்காடு மாணிக்க வாசகர் தெருவில் அமர்ந்திருக்கின்ற அந்த பால தண்டாயுதபாணி பால தண்டாயுத சுவாமியினுடைய அனுக்கிரகம் பெற்று வாழ்க வளமுடன், இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை.